அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். இந்த பண்டிகை எப்போதுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் அனைவருக்குமே கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். ஏனென்றால் நம்ம ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி மட்டுமே பார்ப்பதால் ஆப்ஷனை பற்றி பேசுகிறோம். இங்கிருந்து சில உறுதிமொழிகளை நம்ம ஒரு புத்தாண்டுக்கு எடுத்தோம். அதனை நிறைய பேர் பாருங்கள். இப்போவும் நம்ம ஒரு புதிய வழியை நோக்கி நம்ம பயணம் செய்ய போகிறோம் அப்படின்னா அதில் இருக்கும் சில நிறை குறைகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் குறைகளை தவிர்த்துட்டு நிறைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக நம்ம சந்தையை மாற்றணும். அப்போ நிறைய சந்தையை ஆய்வு செய்ய வேண்டும். அப்போது நீங்கள் ஒரு ஆப்ஷன் வர்த்தகத்தில் நம்ம பயம் அப்படின்னு கொள்வதற்கு காரணம் லாஸ் அப்படிங்கிறது தான், நஷ்டம் ஏற்படும் தான். அந்த லாஸை ஏற்றுக்கொள்ளும், அதாவது அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு என்னவாக இருக்கும்னா நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம்தான், இல்லைன்ட்டு இல்லை. அப்போ அந்த நட்டத்தை எப்போதெல்லாம் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு ஆய்வு செய்யுங்க. இப்போது சந்தையில் பொறுத்தவரை நம்மளுக்கு 9:15க்கு சந்தை ஆரம்பமானதுக்கப்புறம் 3:30க்கு சந்தை முடிவடைகிறது. அப்போ இதற்குட்பட்டு சந்தையில் ஆப்ஷன் வர்த்தகத்திற்குண்டான வாய்ப்பு, அதாவது ஆப்ஷன் வர்த்தகத்திற்குண்டான வாய்ப்பு அப்படின்னா சந்தை இந்த மாதிரி மெதுவாக செல்லக்கூடாது. இந்த மாதிரி பயணம், இந்த பயணம் இதுதான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தை ஒரு பக்கவாட்டு நகர்வு, ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கமாக போயிட்டுருக்கு. எப்பவுமே இந்த மாதிரி பயணம் எந்த இடத்தில் நடக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். இது 9:15 நீங்கள் ஒரு 3:30க்குள்ளே பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தையோட பயணம் அப்படிங்கிறதுல இந்த ஒரு 10 மணிக்குள்ள, இந்த 9:15 to 10ன்னு வச்சுக்கலாம் அல்லது 11ன்னு வச்சுக்கலாம். இதுக்குள்ளே ஃப்ரெஷ் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் ஃபுல்லாக இருக்கிறது டிகே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அப்போ அதனால் சந்தையில் நீங்கள் ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க நீங்கள் 9:15 ஒரு 10 மணி, 10 மணியிலிருந்து ஒரு 2 மணி, 2 to 3. அப்போ இதற்குள்ள சந்தை என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பாருங்கள். 9:15 ஒரு 10 மணிக்குள்ள மட்டும் வர்த்தகம் பண்ணுங்க. ஏன்னா ஃப்ரெஷ் ப்ரீமியம் இருக்கும். அதற்கப்புறம் டிகேக்குள்ளே போயிடும். அது 10 to 2 மணி வரை. அப்போ 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் வர்த்தகம் செய்யும்போது உங்களுக்கு எத்தனை முறை லாபம் வந்திருக்கு, எத்தனை முறை நட்டம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த 2 மணியிலிருந்து 3:30, சில டைம் வந்து 1:30லிருந்து 3:30, இல்லைன்னா 2 மணிலிருந்து 3:30, இல்லைன்னா 2:30லிருந்து 3:30, இந்த நேரத்தில் ஒருமுக பயணம் அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதுவும் ஒரு டிகே ஏற்பட்டு ஒருமுக பயணம் அமையும் போது ஆப்ஷன் பையருக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஜாக்பாட்டெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டு. ஆனால் இதில் வந்து என்னென்னா ரிஸ்க் குறைவாகவும் ரிவார்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று பில்ட் பண்ணிங்கன்னா அதில் எந்தெந்த நேரத்தில் நம்மளுக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்குதுன்னு பாருங்கள். அதிகபட்சம் நீங்கள் 10லிருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் வர்த்தகம் செய்யும்போது உங்களுக்கு அதிகப்படியான நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது வின்னிங் ரேஷியோன்னு சொல்லுவோம் இது. ஏன்னா இந்த இடத்துல வந்து சைடுவே மூமெண்ட் இருக்கக்கூடிய நேரம் அதிகமான நேரம். அப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வர்த்தகம் செய்யும்போது உங்களுக்கு என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு முதலில் இந்த குறிப்பு எடுக்க ஆரம்பிங்க. அதாவது முதல் சந்தையை பார்த்து பழக ஆரம்பம் செய்யுங்க. 5 நிமிடத்திலிருந்து 30 நிமிடம் தான் நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் பையராக இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திடமான இது எடுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். 5 நிமிடம் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிடம் உங்களுக்கு லாபம் வரவில்லை என்றால் முதலில் அதிலிருந்து வெளியேறுவதற்குண்டான சூழலை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க. அதற்கப்புறம் நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா உங்களை சராசரி வர்த்தகம், ஆவரேஜ் வர்த்தகம் செய்ய உங்களை தூண்டிவிடும். அதனால் இந்த திருநாளில் கண்டிப்பாக வந்துட்டு ஆப்ஷன் பையருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வழி பிறக்கும். அதனால் வந்துட்டு அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் செய்யணும். அதில் முதல் துவக்கமாக சந்தையில் இருக்கிற நேரம் 9லிருந்து 3:30 மணி மட்டும் இருக்கிற நகர்வை முதலில் நீங்கள் வந்துட்டு ஆய்வு செய்து எந்தெந்த இடத்தில் உங்களுக்கு உடனடியாக நம்மளுக்கு சந்தை பயணம் செங்குத்து, அதாவது ஒருமுக பயணம் இருக்கிறது, எப்போதெல்லாம் பக்கவாட்டு நகர்வு இருக்குது அப்படிங்கிறதை முதலில் பார்த்து முடிவு செய்யுங்கள். இதற்குண்டான முதல் துவக்க வாய்ப்பாக பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கிஃப்ட் நிஃப்டி வந்து நம்மளுக்கு வந்துட்டு இப்போ 22,041 வர்த்தகம் ஆயிட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 21,947 முடிவு அடைஞ்சிருக்காங்க. அப்போ பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அதனுடைய ஹை 21,995, இப்போ 22,041 நம்மளுக்கு வந்து ஒரு கேப் அப் அப்படிங்கிறதுக்கு தான். கேப் அப்னா எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ, அப்போ ஹை அபோவ் ஓப்பன் தான் gap up, yesterday low below தான் நம்மளுக்கு கேப் டவுன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல ஒரு ஓப்பன் அப்படிங்கிறது ஏற்பட்ட பின் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு அட்டவணையில் பொறுத்தவரை நம்மளுக்கு 21,900 கால், 21,800 கால், 22,000 கால், 21,800 புட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ போட்டியாளர் 21,800 22,000 எடுத்துட்டான், 21,900 மத்தியமாக இருக்குது. அப்போ 21,900க்கு கீழே சந்தை இருக்கிறது ஒரு பயணம், 21,900க்கு மேலே இருக்கிறது ஒரு பயணம். அப்போ இன்றைக்கி சந்தை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதை முதலில் முடிவு செய்யணும். அப்போ 21,900 நம்ம ஒரு மையமாக வைத்து நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ 21,900 கால் 185 ரூபாய் அப்படின்னா 22,085. 21,900 போட்டு 252 ரூபாய் அப்படின்னா நம்மளுக்கு 21,650 இருக்கிறது. அப்போது இதனுடைய சந்தை பயணம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்த பயணம் நம்மளுக்கு இதில் 21,650லேருந்து 22,080னா 430 புள்ளிகள். அப்போ சராசரினா 215 புள்ளிகள். அப்போ இதிலிருந்து 215 புள்ளிகள் நம்ம இது பண்ண 21,865 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதற்கு பிலோ அதற்கு அப்போ இருக்கிறது ஒரு பயண மாற்றமாக ஏற்படும். அப்போ 21,865லேருந்து 22,085க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 215இல் பாதி வந்து நம்மளுக்கு ஒரு 110 புள்ளிகள், 105 புள்ளிகள், 110 புள்ளிகள் எடுத்துட்டா 21,975 அப்படிங்கிற இடம் இன்னொரு முக்கியத்துவம். ஏன்னா இது ஒரு சீசா விளையாட்டு போல் நம்ம அப்படியே பிரித்து பிரிச்சுட்டே போகணும். அப்போ இந்த இடங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து முயற்சி பண்ணுங்கள். அப்போ 21,900 காலுடைய ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் நம்மளை அதனுடைய ஹையை நம்ம வந்து பார்க்கணும். என்னென்ன ஹை இருக்கா, ஏன்னா அதுதான் நம்மளுக்கு தடுப்பு ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 185ங்கிறது கடந்த வர்த்தகத்தை, அதுக்கப்புறம் 75, 70, 102, 112, 136, 134, 144, அதுக்கப்புறம் 220, 310. அப்போது 220 அப்படின்னா உங்களுக்கு 22,000, அதாவது 21,900 நம்மளுக்கு கூட்டல் 220, அப்போ 22,120 அப்படிங்கிற இடமும் 310 ரூபாய் அப்படிங்கும்போது 22,210, இந்த ரெண்டு இடம் சந்தைக்கு ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஏன்னா நம்ம சந்தை முடிஞ்சது 21,900னால அந்த அட்டுமணியோட இடத்துல இருக்கிற ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதுதான் ஏன்னா அதிகபட்சமாக இருக்கிறது. அப்போ இதற்கு இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ 22,085, 22,120, 22,210 மிக முக்கிய புள்ளியாக இருக்க போகிறது. அடுத்தது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு மந்த நிலையில தான் இருக்குது. இது வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லை. இன்றைக்கி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிக்கிறதா குறையிறதான்னு பார்க்கணும். இதே மாதிரி இல்லைன்னா இதற்கு கம்மியாக இருந்ததுன்னா டிகேக்குள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். டிகேக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் பையர் பெரிதாக இதற்குள்ள ஈடுபடக்கூடிய வாய்ப்பை தவிர்த்து விடுங்கள்.
அதே போல் நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியோட அட்டவணையை நம்ம பார்க்கணும். பேங்க் நிஃப்டியோட அட்டவணை நிஃப்டிக்கு வந்து இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு ஷார்ட்டேஜ் இருந்தது. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு இப்போ 47,500 புட் 47,800 கால் கொடுத்துருக்காங்க. அப்போ 47,650 நம்மளுக்கு ஒரு மையப்புள்ளியை வைத்து அதில் நம்மளுக்கு வந்துட்டு நடக்க போகிறாங்க. அப்போ 47,600 700 கால் அண்டு புட்டே வச்சுக்கலாம். அப்போ இதனுடைய இது பார்த்தா 328 ரூபாய் அப்படின்னா 48,028, 47,700 புட் 227னா ஒரு 47,450. அப்போ சந்தையோட பயணம் இதற்குட்பட்டு இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கலாம். இதோட பிரேக் அவுட்டில் நீங்கள் சந்தையோட பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை முயற்சி செய்யலாம். நினைவூட்டல் பதிவு. மீண்டும் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.